கரெக்டா சொல்றோம், வஹி மட்டுமே மார்க்கம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? யாராவது ஒரு ஆள் எந்திரிச்சு கரெக்டா விளக்கம் சொல்லுங்க.
tiruppur-இன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் தர்பியா என்ற நல்லொழுக்க பயிற்சி முகாம் மங்களம் படுகாலிபாளையம் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. மங்களம் சின்னவர் தோட்டம், இந்தியன் நகர் புதூர், அவிநாசி, பல்லடம், காமராஜர் நகர் பல்லடம் கிளை நிர்வாகிகளுக்கு நடைபெற்ற இந்த முகாமில் மாவட்ட தலைவர் நூர்தின், மாவட்ட பொருளாளர் சிராஜ், மாவட்ட துணைச் செயலாளர் காஜா பாய், மாவட்ட தொண்டர் அணி செயலாளர் சித்திக், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் நெல்லை பைசல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். இந்த முகாமில் சென்னை அசோக் நகர் மேல்நிலைப் பள்ளியில் மகாவிஷ்ணு என்ற நபர் ஆன்மீகம் குறித்து பேசிய சம்பவத்திற்கும் மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தும் வகையில் பேசிய சம்பவம் கண்டனத்துக்குரியது. இதற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அசாம் மாநில முதல்வர் இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தும் வகையில் நடந்து கொள்வது கண்டனத்துக்குரியது. வக்பு வாரிய சட்டத்தில் திருத்தம் கொண்டுவரும் பாஜக அரசை கண்டித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தமிழகத்தில் இஸ்லாமியர்களுக்கான இட ஒதுக்கீட்டை 7% உயர்த்த வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது.
வசனம் படிக்கலையா? என்ன படிச்சோம்? இத்தபியு மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும் படிச்சோமா? அந்த வசனம்லாம் ஞாபகப்படுத்தணுமா? உங்க இறைவன் வந்து அருளப்பட்டதை நீ பின்பற்றி மற்றவர்களை அவுலியாக்கி கொள்ளாத வசனம்லாம்.
நம் tiruppur-இன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.